நல்லா போயிட்டு இருந்த குடும்பம் திடீர்னு இந்த அளவுக்கு வர்றதுக்கான காரணம் நல்ல பண வ- வளம், நீரூற்று போல பணம் இருந்து கொண்டிருக்கிறது. இவ்வளோ தூரம் போகிறதுக்கான காரணம் ஐக்கியம். நீங்கள் நம்ப மாட்டீங்க, இந்த தீர்க்கதரிசினுடைய வாழ்க்கை தேவ பயம் நிறைந்ததாக இருந்தது. ஆனால் சமுதாயத்தில் யாரிடத்துல நட்பு வைக்கணும், யாரிடத்துல நட்பு வைக்கக்கூடாதுன்ற அறிவு இல்லாமையே போச்சு. இந்த மனுஷன் அவன் நாட்கள் முடிந்து போய் சேர்ந்து பரலோகத்தில் இருக்கலாம். விட்டுட்டு போன குடும்பத்துக்கு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது, ஒரு கொல்லி கட்டியை வச்சுட்டு போயிட்டான் அந்த மனுஷன். கடன் மட்டும் இல்லை பிரச்சனை, அவன் எந்த அளவிற்கு எது உங்களிடத்துல கடைக்காரன் எடுப்பான் தெரியுமா? ஆ? எது சிறந்ததாக இருக்குதோ அதை தான் தூக்குவான். நல்ல வேளை பொண்டாட்டி என்ன தெரியல எனக்கு, அவன் நல்லவன் என்று நினைக்காதீங்க, அது கேள்வியாக இருக்கும். அந்த அம்மா பிள்ளைங்களே பார்க்குறவன் அடிமையாக்கிக்குள்ளே கொண்டு போகிறான். சில இடத்துலலாம் மனைவி அழகாக இருந்தாக்கா அவளை தூக்கிட்டு வானுங்க. இதுக்கெல்லாம் காரணகர்த்தா யாரு? விசுவாசிகள் தான். என் ஃப்ரெண்டு, என் கூட படித்தவன், என் கூட வளர்ந்தவன், childhood friend, office friend, ம் church friend இது வராது. இது அந்த மாதிரி சர்ச்சாக இருந்தால் இது அந்த மாதிரி சர்ச்சு இல்லை. பிள்ளைகளை வந்து தூக்குகிற அளவிற்கு ஒரு மனசு நேரத்தில் நீ ஐக்கியப்பட்டிருக்கிறாயே தீர்க்கதரிசியே. மறுபடியும் சொல்கிறேன், பொருளாதார வாழ்க்கை வேற, உங்களுடைய கர்த்தருக்குள்ளே நீங்கள் வாழ்க்கிற வாழ்க்கை பரிசுத்த வாழ் விசுவாசத்தின் வாழ்க்கை வேற. அதனுடைய பொருள் என்னென்னா, இதை இதை எப்படியெல்லாம் நீங்கள் உங்கள் பொருளாதாரம் மட்டும் இல்லை, உங்கள் வாழ்க்கையில் எப்படி தரித்திரம் வருதுன்றதை ஆவியான வெளிப்படுத்துகிறார். எத்தனையோ முறை பிரசங்கம் இதில் நான் பண்ணியிருக்கேன். சபையார் கேட்டிருக்கீங்க, முடிஞ்சோன்னே ஃபோன் பண்ணி பாராட்டியிருக்கீங்க, காணிக்கை அனுப்பிச்சிருக்கீங்க, நேரில் பார்க்குறேன் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துருக்காங்க. ஐயோ நான் கேட்டதே இல்லை இந்த மாதிரின்னு ரொம்ப சந்தோஷம். ஆனால் இன்னைக்கு எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு இந்த ச- செய்தியை தியானிக்கிற பொழுது. அட படுபாவி மனுஷா, நீ தீர்க்கதரிசி தான், யார்கிட்ட போய் சகவாசம் வச்சிருக்க? கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். நம்ம நாட்களுக்கு பிறகு இந்த நட்பு நம்ம வீட்டுக்குள்ளே எப்படி வரும்? அந்த எண்ணத்துக்கு அவ்வளோ தூரம் திங்க் பண்ண மாட்டான். என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் போய் சேர வேண்டியது தானே. நம்ம நாட்களுக்கு பிறகு கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும், என்னுடைய நாட்களுக்கு பிறகு இந்த நட்பு இந்த என்னுடைய குடும்பத்துக்குள்ளே எந்த இடத்துல நிற்கும் அப்படின்னு யோசிக்கணும் முதல்ல. என்னைய பாஸ்டர் இவர் இப்படியெல்லாம் சொல்லி தர்றாரு, போதிக்கிறாரு, தயவுசெய்து திங்க் பண்ணுங்க.